ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை வேதிகா அப்பப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க பிக்னிஸில் இருக்க வீடியோஸ், பீச்சில் வந்துட்டு பிக்னிஸில் சுற்றிட்டு இருக்க வீடியோஸ், குளிக்கிற வீடியோஸ் இதெல்லாம் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் எதுக்காக அப்படின்றது தான் சுத்தமாக புரியவே இல்லைங்க. இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு நடிகை, தெலுங்குலேயும் வந்துட்டு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு இவங்களோட ஒரு ரெண்டு படமாச்சும் வருஷத்துக்கு ஒரு முறை ரிலீஸ் ஆயிடுது. ராகவா லாரன்ஸ் போன்றவர்கள்லாம் வந்துட்டு இவங்களை அப்பப்போ பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க இதுக்கு முன்னாடி பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு வின்னிங் படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்பெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அப்பா இப்படிப்பட்ட ஒரு நடிகை ஏன் இப்போ இப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் தான் வரும். அந்த மாதிரி நிறைய சேலஞ்சிங்கான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. சிம்பு கூட, சூர்யா கூட, இப்படி தமிழ் சினிமாவில் மூத்த நடிகர்கள் கூட நடிச்சிருக்காங்க. பட் ஆனால் சினிமாவை வந்துட்டு மெயினாக இல்லாமல் சும்மா அப்பப்போ நான் நடிச்சுட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் வச்சுட்டு இருக்காங்களோ என்னவோ தெரியலங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா யக்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல், வெப் சீரிஸ், ஸோ அதுலேயுமே வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ சீரீஸாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், உச்சக்கட்ட கவர்ச்சியில் ஏதாவது கதாபாத்திரம் வந்தால் சொல்லுங்கள், நான் வந்து நடிக்கிறேன் போகிறேன், அவ்வளோதானே தவிர்த்துட்டு மற்றபடி என்னால் பெருசாக இங்கேயே வந்துட்டு ஸ்டே பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்களோ என்னவோ தெரியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க குளிக்கிற ஒரு வீடியோ, பிக்னிஸில் வந்துட்டு ஸ்விம்மிங் பூலில் இறங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோஸும் வீடியோஸும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பட் எதுக்காக, எந்த ரீசனுக்காக தான் தெரியல. இவங்க இங்கேயே இருந்தாங்கன்னா நிறைய பட வாய்ப்புகள் வரும், கண்டிப்பாக வரும், வராமலாம் போகுது. ஏன்னா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், சின்ன சின்ன படத்தெல்லாம் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. பட் அது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது சின்ன கதாபாத்திரத்தை தான் நடிச்சுட்டு போகிறாங்க. அதுதான் ரொம்ப மர்மமான விஷயமா இருக்குது. ஸோ இவங்க சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.